உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக இலங்கையில் வந்து பல்வேறுபட்ட கைதுகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அது சம்பந்தமாகவும் எதிர்வருகின்ற முப்பத்தி ஓராம் திகதி இலங்கையினுடைய யாழ்ப்பாணத்தினுடைய டிசிசி கூட்டம் வந்து இடம்பெற இருக்கிறது. இது சம்பந்தமாகவும் இந்த டிசிசி கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பங்கு பற்றுவார். அது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் வந்து நாங்கள் இது சம்பந்தமாக தெளிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கிற யோ ராஜபக்ச அவர்களினுடைய மகனாக இருக்கிற யோசித ராஜபக்ச அவர்களுக்கு வந்து கைது இடம்பெற்றிருந்தது. எப்படி என்று சொன்னால் அவருடைய அதாவது வந்து தெஹிவளையில் வாங்கிய வீடு ஒன்று சம்பந்தமாக அதனுடைய அதனை அண்டிய பகுதிகளில் இருக்கிற காணிகள் சம்பந்தமாக என்ற ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. ரத்மனாலையில் காணி வாங்கியிருந்தார், அது சம்பந்தமான வழக்கு அப்படின்னு சொல்லப்படுறது. சரி, அது எந்த வழக்காக இருந்தாலும் கைது செய்யப்பட்டிருந்தார். சிஐடி அவர்களினால் வந்து கைது செய்யப்பட்டு இவர் வந்து இவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தார். அதுக்கான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டோம். இதுக்கான சமூக வலைத்தளங்களில் இது சம்பந்தமான புகைப்படங்கள் எல்லாமே வந்து நீங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மக்களின் பணத்தை கொள்ளையடித்த இலங்கை முன்னாள் அரசாங்கம் வந்து அவர்களுடைய சொத்து குவிப்பு வழக்குகள் எல்லாமே இருக்கிறது. எங்க உகண்டாவில் சொத்து குவிப்பு வழக்குல இருந்து குவிக்கப்பட்டதிலிருந்து நிறைய விஷயங்கள் வந்து இங்கே பேசு பொருளாக இருக்கிறது. ஆனால் இந்த குறிப்பிட்ட நபராக இருக்கிற யோசித ராஜபக்ச அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையினுடைய கடற்படை என்னுடைய ரெண்டாவது தரமாக இருக்கிறார் எங்கேன்னு சொன்னால் திருகோணமலை பகுதியில். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து கைது செய்யப்பட்டு சிஐடியினர் வந்து விசாரித்த விஷயங்கள் எல்லாமே வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பகிர்ந்திருக்கிறேன். அதுக்கப்புறமா இவருடைய விசாரணையை வந்து உடனடியாக எடுக்குமாறு சொல்லப்பட்டிருந்தது. அந்த வகையில் வந்து இன்று காலை இருபத்தி ஏழாம் தேதி கொழும்பு நீதிமன்றத்தில் வந்து இவர் வந்து ஆயர்படுத்தப்பட்டு பின்னர் பிண பிணையில விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இருபது லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் வந்து அவரை விடுவிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் தலா ஐம்பது மில்லியன் ரூபாவை வந்து பிணையாக வழங்குமாறு வழங்க சொல்லப்படுகிறது. யார் சொல்லியிருக்காங்க சொன்னால் நீதவான் மஞ்சுளா ரத்னநாயக்க அவர்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜபக்ச வந்து வெளிநாட்டுக்கு இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டு தடை வந்து விதிக்கப்பட்டுள்ளது தொடர் விதிக்கப்பட்டதோடு அது மட்டும் இல்லாமல் எதிர்வருகின்ற ஒவ்வொரு மாதத்தினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமையுமே வந்து குறிப்பிட்ட யோசித ராஜபக்ச அவர்கள் வந்து இலங்கையினுடைய போலீஸ் நிதி குற்ற புலனாய்வு பிரிவில் வந்து ஆயிரம் ஆய ஆயராகுமாறும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கினுடைய சாட்சிகளுக்கு செல்வாக்கு செலுத்தக்கூடாது எனவும் வந்து உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலதிக நீதவான் தனது முடிவை அறிவிக்கும் போது சந்தேக நபரை பிணை சட்டத்தின் விதிகளின்படி பிணையில் விடுவிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளார் அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே சொல்லப்படுகிறது. இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இப்போ என்னுடைய பார்வையில் வந்து இந்த மக்களுடைய பணங்களை கொள்ளையடித்து சூறையாடி சுகபோக வாழ்க்கை வாழ்பவன் எல்லாருக்குமே வந்து ஒரு நாளில் ரெண்டு நாளில் விடுதலை அல்லது வந்து உடனடியாகவே விடுதலை. என்னன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட முன்னாள் ஜனாதிபதி ராஜபக்ச அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற இந்த பணங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வேலை செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வந்து அவ்வளவுக்கு வந்து நாட்டை கொள்ளையடித்தார்கள். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதில் வந்து நாங்கள் பொய்யாக சொல்வதற்கோ அல்லது வந்து எதுக்குமே கருத்துக்கள் கிடையாது. ஆனால் என்னுடைய பார்வை இந்த ஜனாதிபதி குடும்பத்தினுடைய இந்த பிள்ளைகளாக இருக்கின்ற இப்போ யோசிதவாக இருக்கலாம். அதுக்கு அடுத்து அப்புறம் என்ன ஒரு சில வாரங்கள்லேயோ ஒரு சில நாட்களில் வந்து திரு யார் நாமல் ராஜபக்ச அவர் கைது செய்யப்பட போறார். அவர் கைது செய்வதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் விஷயம். அவர் ஒரு முதல் நாள் கைது செய்யப்படுவாங்க, அடுத்த நாளே வந்து விடுவாங்க, இல்லை அண்டே நீதிமன்றத்தை கூடுவாங்க, உடனே வந்து விடுவாங்க. பிணையில விட்டோம், அல்ல சரீர பிணையில விட்டோம், அல்லது பணப்பிள்ளையில விட்டோம், ஏதோ ஒரு பிணையில விட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மக்களுடைய பணத்தை கொள்ளி அடிப்பவர்கள் எல்லாமே வந்து வெளியில சுத் சுதந்திரமாக திரிகிறார்கள். இந்த வழியில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் செய்யாத தவறுக்காக மன்னார்ல வந்து ஐந்தோ ஆறு நாட்கள் வந்து சிறைப்பிடிக்கப்பட்டார். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா உடனடியாக அவரை விடுவிக்கவில்லை. அவருக்கு வந்து சரீரப்பிணை வைப்பதற்காக்கள் எல்லாமே வந்து ஒழுங்கு செய்யப்பட்டது. ஆனாலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தோ ஆறு நாள் வந்து விளக்கமறியல் வைத்திருந்து தான் விடுவிக்கப்பட்டார். அதுக்கப்புறமாக சாவகச்சேரி பகுதியில் வந்து பதினான்கு நாட்கள் வந்து உள்ளே அடைக்கப்பட்டார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பணம் இருப்பவர்களுக்கு ஒரு சட்டம், பணம் இல்லாதவர்களுக்கு ஒரு சட்டம், அல்லது வந்து அரசியல் செல்வாக்கு உள்ளவர்களுக்கு ஒரு சட்டம், அரசியல் செல்வாக்கு இல்லாதவர்களுக்கு ஒரு சட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுறது. இந்த வேளையில என்னுடைய பார்வை சரியாக இருக்குமாயின் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அந்த முன்னைய அந்த விசாரணைகளுக்காக போலீஸ்ல வந்து அல்லது சாவகச்சேரி காவல்துறையோ அல்லது வந்து மன்னர் காவல்துறையோ அவரை வந்து சிறையில் அடைப்பதற்கு பின்னாடி ஏதோ ஒரு அரசியல் செல்வாக்கினுடைய உந்துதல் நிச்சயமாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் குறிப்பிட்ட இந்த ஜனாதிபதியினுடைய மகனை அடுத்த நாள் விடுவிக்கின்ற இதே நீதி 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 சட்டம் எதற்காக டாக்டர் அர்ச்சுனாவை அடுத்த நாளே வந்து நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தவில்லை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இதுக்கு யாராவது பதில் தெரிந்தவர்கள் வந்து கொமெண்ட் கொமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அதை நான் சொல்வது சரியா இருந்தால் ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொண்டால் அதை வந்து கருத்தாக சொல்லுங்க. ஏன்னு சொன்னா இங்கே வந்து இங்கே அந்த மருத்துவ மாபியாக்களினுடைய விளையாட்டு, மருத்துவ மாபியாக்களுடைய செல்வாக்கு அளவுக்கு அதிகமாக அங்கே வந்து விளையாடியது. இதனால தான் டாக்டர் அர்ச்சுனா குறிப்பிட்ட நாட்கள், அதாவது வந்து மன்னாரை பொறுத்தவரையில் ஐந்தோ ஆறு நாட்கள் நினைக்கிறேன். அதே மாதிரி சாவகச்சேரி போலீஸை பொறுத்தவரையில அங்கே வந்து பதினான்கு நாட்கள் சிறைவாசம் அனுபவித்தார். இதுக்கு வந்து உண்மையான காரணம் இந்த குறிப்பிட்ட அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு காரணமாக இருந்ததை ஒழிய செல்வாக்கு காரணம் செலுத்துகின்ற செலுத்தாத செலுத்தாக செலுத்தாமல் இருந்திருந்தால் அடுத்த நாளை வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து வெளியே விட்டிருக்கலாம். அல்லது வந்து நீ நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டு அங்கே வந்து அவருக்கு வந்து பிணைக்கை வைப்பதற்கு நிறைய பேர் வந்து தயாராக இருந்தார்கள் அப்படி என்பதும் வந்து உண்மையான விஷயம். இது ஒரு புறம் இருக்க, எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதி டிசிசி கூட்டம் வந்து இடம்பெறுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு வந்து இலங்கை ஜனாதிபதி வந்து அனுர குமார திசநாயக்க அவர்கள் வந்து தலைமை தாங்குவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. விசேட டிசிசி கூட்டமாக இருக்கிறது. ஏற்கனவே நீங்க நடந்த யாழ்ப்பாணத்தினுடைய டிசிசி கூட்டத்தில் என்ன நடந்தது, எப்படி நடந்தது, அங்கே வந்த படித்த பெரிய பாமரர்கள் அல்லது வந்து படித்த பெரிய அறிவு திறன் கூடியவர்கள் எப்படி சொற்பிரயோகங்கள், வார்த்தை பிரயோகங்கள் எல்லாவற்றையும் ப பயன்படுத்தினார்கள் அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீங்கள். குறிப்பிட்ட எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா மீது எப்படியான வார்த்தை பிரயோகங்களை பிரயோகித்தார்கள் அப்படின்றதை வந்து எல்லாமே நீங்கள் பார்த்திருப்பீங்க. அதுக்கு சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு வந்து எவ்வளவு முட்டாள்தனமான பதில்களை படித்த மேதாவிகள் சொன்னார்கள் அப்படி என்பதை வந்து நீங்கள் சமூக வலைத்தளங்களினுடைய பகிர்வுகளோ அல்லது வந்து நேரலையாக அங்கு ஒளிபரப்பப்படுகின்ற பொழுது பார்த்திருப்பீர்கள். ஆனால் அதில் வந்து இன்னும் ஒரு விஷயம் இதில் வந்து குறிப்பிடுகிறேன். இந்த டிசிசி மீட்டிங்கிலே ஆவது எங்களுடைய யூடியூப் நண்பர்கள் அல்லது இந்த வலையொலி பாவிக்கிற நண்பர்களை வந்து உள்வாங்குவார்களாக இருந்தால் எந்த ஒரு ப எந்த ஒரு வீடியோ அதாவது வந்து நேரலையாக அனையும் அனைத்தும் வருகின்ற பொழுது நிச்சயமாக அங்கே உள்ளே என்ன நடக்கிறது என்று தெரிய வரும். என்று சொன்னால் டிசிசி கூட்டத்திலிருந்து ஒளிபரப்பப்படுகின்ற ஒளிபரப்பு வந்து சில சிலதுகளை வந்து எடிட் பண்ணி போடுவாங்க, அல்ல சில வீடியோக்களை வந்து கட் பண்ணி போடுவாங்க. அப்போ வந்து உண்மையான விஷயங்கள் எல்லாமே வந்து தெரிய வராது. என்ன சொன்னால் டிசிசி மீட்டிங்கில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவோ அல்லது இருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களோ அது சம்பந்தமான அதிகாரிகள் இருக்கின்ற பொழுது அவர்கள் வந்து வீடியோ எடுப்பா எடுக்க மாட்டார்கள். அவர் அதனுடைய அந்த டிசிசி மீட்டிங்கினுடைய ஊடக பிரிவு அதனை வந்து வெளியீடு வீடியோவை வெளியிடுகின்ற பொழுது அவர்கள் வெட்டியோ எடிட் பண்ணி அதை போடுவாங்க. எங்களுடைய ப வலையொலி சகோதரர்களை அங்கே நேரடியாக அவர்களை உள்வாங்கப்படுகின்ற பட்சத்தில் அவர்கள் நேரலையாக அதனை ஒளிபரப்புவார்கள். நாங்கள் எல்லாருமே காணக்கூடியதாக இருக்கும். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே டாக்டர் அர்ச்சுனா இந்த முதல் நடந்த டிசிசி கூட்டத்தில், யாழ்ப்பாணத்தினுடைய டிசிசி கூட்டத்தில் வந்து அங்கே பணியாற்றிய அல்லது அங்கே இருக்கின்ற அரச ஊழியர்கள் செய்த ஊழல் விவகாரங்கள் விவகாரங்கள் எல்லாமே எடுத்து முன்வைத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த எவ்வளவு பணம் வந்து பாவிக்காமல் திரும்ப அரசாங்கத்திடம் அரசாங்கத்தின் துறை செய்திக்கு செல்கிறது பற்றிய முழு விஷயங்களையும் சொல்லியிருந்தார். இதில் வந்து ஒரு சில முரட்டுத்தனமான முரண்பாடான கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருந்தார்கள். எதுகள் எப்படியா இருந்தாலும் டாக்டர் அர்ச்சுனா முன்வைத்த அத்தனை விஷயங்களும் மக்களிடம் சரியாக சென்றது. டாக்டர் அர்ச்சுனா போன இரண்டு டிசிசி கூட்டங்களும், அதாவது வந்து யாழ்ப்பாண டிசிசி கூட்டமாக இருக்கலாம், கிளிநொச்சி டிசிசி கூட்டமாக இருக்கலாம், ரெண்டுமே வந்து மக்களிடம் வந்து ரொம்ப பேசு பொருளாக இருந்த ஒரு விஷயம் வந்து இந்த ரெண்டு டிசிசி கூட்டங்கள் தான். ஏனைய டிசிசி கூட்டங்கள் வந்து எதுவுமே வந்து மக்களுடைய ஒரு பேசு பொருளாக இருக்கவில்லை அப்படின்னு இந்த வேளையில் சொல்லிக்கொண்டு அனுர திசநாயக்க அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்தினுடைய டிசிசி கூட்டத்தில் வருகின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் வந்து நிச்சயமாக அங்கு அழைப்பு இருக்கும். அவர் டாக்டர் அர்ச்சுனா யாழ்ப்பாணத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பொழுது இந்த டிசிசி கூட்டத்துக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா வருகின்ற பொழுது நிச்சயமாக இங்கே நிறைய பேரினுடைய நிறைய பேரினுடைய அதாவது அந்த அந்த என்ன சொல்ற கணக்கறிக்கைகளாக இருக்கலாம் அல்லது வேலை திட்டங்களாக இருக்கலாம், பிழைகளாக இருக்கலாம், எல்லாமே வந்து வெளிக்கொண்டு வரப்படும். அந்த ஊழல்கள் வெளிக்கொண்டு வரப்படும். இங்கே வந்து நிறைய பேருக்கு வந்து தரமான சம்பவம் நிச்சயமாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் இங்கே என்ன ஒரு விஷயம்னு சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து அழைப்பு விடுவார்களா இல்லையா, அவர் அழைக்கப்படுவாரா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் என்பிபி அரசாங்கத்தினுடைய அமைச்சராக இருக்கிற திரு சந்திரசேகரன் அவர்கள், அதே மாதிரி திரு இளங்குமரன் அவர்கள், ரஜீவன் அவர்கள், டாக்டர் ச பவானா சார் அவர்கள், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்பிபி அரசாங்கத்தினுடைய ஆட்களாக இருக்கின்ற பொழுது இங்கே வந்து சந்திர திரு கயேந்திரகுமார், அதே மாதிரி திரு ஸ்ரீதரன் அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் அர்ச்சுனாவோடு சேர்த்து, அப்போ இவர்கள் இந்த மூவருக்கும், அதாவது டாக்டர் அர்ச்சுனா, கயேந்திரகுமார், அதே மாதிரி ஸ்ரீதரன் அவர்களுக்கு வந்து அழைப்பு விடுமோ விடுக்கப்படுமோ அப்படின்னு தெரியவில்லை. சில நேரங்களில் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து வந்தால் இந்த கூட்டம் டிசிசி கூட்டம் வந்து குழப்பப்படும் என்கின்ற நோக்கத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சில வேளைகளில் அழைப்புகள் கொடுக்காம விடலாம். ஆனால் அழைப்பு கொடுக்கப்படுகின்ற பட்சத்தில் நூற்றுக்கு நூறு வீதம் தரமான சம்பவம் இங்கே இருக்கிறது. இங்கே வந்து அத்தனை ஊழியர்களினுடைய, அதாவது அந்த அரச பணியாளர்களினுடைய, அரசு அதிகாரிகளினுடைய ஊழல்கள், அவர்கள் செய்து விட்ட பிழைகள், தவறுகள் எல்லாமே வந்து உடனடியாகவே கிழித்து தொங்க விடப்படும். இந்த நேரத்தில் வந்து அவர்கள் தங்களுடைய முகத்தை வந்து சீலை போட்டு மூடுகிறார்களா அல்லது முகத்துக்கு துணி கட்டி கொண்டு வெளியில வர போகிறார்களா அப்படின்ற விஷயங்கள் வந்து இருக்கிறது. எதுக்கு நாங்கள் எதிர்வருகின்ற வெள்ளிக்கிழமை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை காத்திருப்போம். டாக்டர் அர்ச்சுனா, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து அழைப்பு விடப்படுகிறதா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், எங்களுடைய வலையொலி சகோதரர்களுக்கு வந்து அங்கே உள்ளே செல்வதற்கு ஊடகத்துறையாக அவர்களை செல்வதற்கான அனுமதி கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கின்ற பட்சத்தில் தான் நிச்சயமாக அந்த அத்தனை விடயங்களும் முற்றுமுழுதாக வீடியோ கவரேஜ், அதாவது வந்து ஃபுல்லாக வந்து அந்த வீடியோவாக எடுத்து அதனை வந்து மக்களிடம் வந்து கொண்டு போய் சேர்ப்பார்கள் எங்களுடைய ஊடக சகோதரர்கள், வலைவலி சகோதரர்கள். அதுக்கான சந்தர்ப்பத்தை வந்து டிசிசி கூட்டத்தினுடைய திரு அமைப்பாளராக இருக்கின்ற டிசிசி கூட்டத்தினுடைய தலைவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை கௌரவ அமைச்சர் அவர்கள், அதாவது திரு சந்திரசேகரன் அவர்கள் வந்து அதனை வந்து ஒழுங்குபடுத்தி கொடுப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி கூடி இருக்கிறது. ஏற்கனவே டாக்டர் அர்ச்சனா இது சம்பந்தம் சொல்லியிருந்தார், நான் அடுத்த டிசிசி கூட்டத்தில் நிச்சயமாக உங்களை வந்து உள்ளே கொண்டு போவதற்கு அல்லது உள்ளே நீங்கள் இந்த வீடியோ, அதாவது வந்து டிசிசி கூட்டத்தை வந்து புகைப்படமோ வீடியோ எடுப்பதற்கு வந்து நான் அனுமதி பெற்று தருவேன் சொல்லியிருந்தேன். நான் அதுக்கான வாய்ப்புகள் ஒன்றையும் காணவில்லை. ஆனால் பார்க்கலாம் இந்த டிசிசி கூட்டத்தில் வந்து இதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே வந்து இருக்கிறதா இல்லையா அப்படின்றத வந்து நாங்கள் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரை மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.